தொல் திருமாவளவன் வந்து தமிழகத்திற்கு கிடைச்ச சாபக்கேடு. இவர் நேராக போய் இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு இருக்கிற எல்லைக்கோடு இருக்குல்ல, அந்த எல்லைக்கோட்டில் போய் நின்றா பாகிஸ்தான்காரங்க வந்து முறைச்சு முறைச்சு பார்ப்பாங்க. அப்படி முறைச்சு முறைச்சு பார்க்கும்போது இவருடைய தொண்டர்கள் குண்டர்கள் எல்லாம் கூட்டு போய் வச்சுக்கிட்டு அங்கே போய் நாலு தட்டு தட்ட வேண்டியதானே. அதை விட்டுட்டு எதுக்கு ஏன் நீ வந்து சென்னையில் வந்து அந்த வக்கீலை போட்டு நாலு தட்டு தட்டுற அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்துருக்கிறார். எதுக்கெடுத்தாலும் எந்த காரியம் செஞ்சாலும் உடனே அண்ணாமலை தான் காரணம், இங்கிட்டு பிஜேபி தான் காரணம், இங்கிட்டு ஆர்எஸ்எஸ் தான் காரணம், ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிச்சுட்டே போயிருக்காரு திருமாவளவன். அப்படிப்பட்ட திருமாவளவனுக்கு தான் இன்னைக்கு நெத்தியடி மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு அண்ணாமலை. நேராக முறைக்கிறதா இருந்தால் நேராக போய் இங்கே பாகிஸ்தான் பார்டரில் போய் முறையா அப்படின்னு. இந்த சம்பவம் அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே பாலிமர் நியூஸு தெளிவாக சொல்லுது, இங்கே நடந்தது கண்டிப்பாக வந்து ஆக்சிடென்ட் தான். நேராக வந்து திருமாவளவனுடைய கார் அந்த பைக்கின் மீது மோதியதுன்னு சொல்லி திட்டவட்டமாக அதிகாரப்பூர்வமாக video காட்சிகளை வந்து பாலிமர் வெளியேற்றி கொண்டே இருக்கிறது. ஆனால் அதுக்கு பதிலே சொல்லவே இல்லை. கேட்டால் பாலிமர் வந்து எங்களை பிடிக்காமல் செய்கிறாங்க அப்படிங்கிற திருமாவளவன் சொல்லியிருக்காரு. ஆனால் video காட்சி கரெக்டாக காட்டிக்கிருக்காங்க. அப்படி அந்த காட்சியில் எங்களை முறைத்தார், முறைத்ததுனால வந்து நாங்கள் போய் நாலு தட்டு தட்டணும் அப்படின்ட்டு இவர் சாக்கு போக்கு சொல்கிறாரு திருமாவளவன். ஆனால் அந்த இடத்துல சம்பவம் பார்த்தா போய் அந்த கார் போய் இடிக்குது. இடித்த உடனே யாராக இருந்தாலும் திடீர்னு ஒரு கார் முழு இடித்தா என்ன பண்ணுவோம்? திடீர்னு திரும்பி பார்ப்போம். திரும்பி பார்த்தா யார் பார்ப்போம்? டிரைவரை தான் பார்ப்போம். அப்படி டிரைவரை பார்த்து அவர் முறைக்கிறாரு, பார்க்குறாரு. டிரைவரை பார்த்தோம்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக ரத்தம் சூடேறி உடனே இறங்கி போய் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவத்தினால என்ன ஆகுதுன்னா ஒரு வழக்கு தொடர வேண்டும். ஏதாவது பகிரங்கமாக சொல்கிறாரு, நாங்கள் நாலு தட்டு தட்டு தான் தட்டுனா. இதே இது அவர் என்ன ஜாதின்னு தெரியாது, ஆனால் ஜாதி தெரிந்திருந்தால் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஒரு இடத்துல வந்து பேசுகிறாரு திருமாவளவன். அப்போ அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, ஜாதி தெரியாதனால தான் நாலு தட்டு தட்டுனா, அவர் எந்த ஜாதி தெரிஞ்சிருந்தா வேற மாதிரி ஆயிருக்கணுன்ற மாதிரி சொல்ல வர்றாரு. இவருடைய பேச்சு எல்லாமே வந்து எல்லோரையும் வன்முறையை தூண்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதை திமுக அரசு கண்டுகொள்வதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருமாவளவன் ஏதாவது சொன்னமாக ஓட்டு போயிருமோ அப்படின்ட்டு அவங்களுக்கு பயம். திருமாவளவனுக்கு என்னமோ நம்மளை விட்டு அவங்களுக்கு வேற ஒரு கதி இல்லை, எப்படி சுற்றி நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை விட்டு விட மாட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால இவர் கண்ணமணிக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. திருமாவளவன் வந்து நாம தான் வந்து திமுக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியா, வலுவான ஆள், நம்ம இல்லாட்டி திமுக கூட்டணியே ஆடிடும்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் கருவேப்பிலை அப்படின்னு சொல்லலாம்.
எப்படி ஒரு சமையலுக்கு வந்து ஒரு கருவேப்பிலை வந்து ரொம்ப முக்கியம்தான். சமைக்கும் போது அதோடைய மணத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் கருவேப்பிலை வந்து குழம்புல யூஸ் பண்ணுவோம். ஆனால் சாப்பிடும்போது தூக்கி ஓரத்தில் வைப்போம்ல, அதே மாதிரி தான் 234 தொகுதியிலும் அடுத்து வந்து பிரச்சாரம் ஆரம்பிக்க போது, பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போது எல்லா பேரும் அந்த சக நடிகர்கள்லாம் நிறைய பேர் திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நடிகர்கள்லாம் வந்து 234 தொகுதியில் நான் போய் பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்லி போவாங்க. ஆனால் திருமாவளவனால் 234 தொகுதியிலும் போக முடியுமா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பல தடவை வந்து நீ வந்து தென் மாவட்டங்கள்லாம் போகாதீங்க, பிரச்சாரம் பண்ணாதீங்க, முக்கியமான ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் நீங்களாம் பிரச்சாரம் பண்ணாதீங்க, பிரச்சாரம் பண்ணால் எங்களுக்கு ஓட்டு போயிடும், அதனால் போகாதீங்க அப்படின்னு சொல்லி தான் பல தடவை தடுத்தாங்க. இன்றைக்கி என்னதான் வீரவசனம் பேசிக்கிட்டு திருமாவளவன் இருந்தாலும் அடுத்து வர 2026 சட்டமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியிலும் போய் அவரால் பிரச்சாரம் பண்ண முடியுமா, பிரச்சாரம் பண்ண அனுமதிப்பாங்களா திமுக அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பகிரங்கமாக சொல்லணும். என்னமோ உயர்நீதிமன்றத்திட்ட ஒரு வக்கீல போய் இடித்த பின்னாடி அங்கே வீரவசனம் பேசிக்கிருக்காரு, நாங்கள் 4 தட்டு தட்டணும், இல்லாட்டி வேற மாதிரி ஆயிடும் அப்படி. இதே பேச்சில் அவர் நான் வர 2026 தேர்தலில் 234 தொகுதியிலும் எல்லா இடங்களிலும் போய் நம்ம பிரச்சாரம் பண்ணுவேன், தொகுதி தொகுதியாக ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்லுங்கள் திமுக கோட்டையில் கருவேப்பிலை தான் அப்படிங்கிற விஷயம் அவருக்கும் தெரியும். இருந்தாலும் அவர் ஏதோ வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்காரு. வீரவசனம் பேசுறது அடுத்தது. இருந்தாலும் இவங்க வழக்குகள் பதிய மாட்டாங்க திமுக அரசு. ஏன்னா இர்ஃபான் பதான் இருந்தார், இர்ஃபான் பதானுக்கே வந்து வழக்குகள் பதியலை. அவர் செய்த செயல்கள் தெரியும். குழந்தை என்ன குழந்தை, பெண் குழந்தை அப்படின்றத பகிரங்கமாக அறிவிச்சார். அதுக்கெல்லாம் வந்து வழக்கே தொடரலை. அப்படிப்பட்ட இர்ஃபான் பதானுக்கே எந்த விதமான வழக்கு இல்லாமல் அவர் தப்பிக்க விட்டாங்க. இங்கே திருமாவளவனை வந்து தப்பிக்க விடுவது சாதாரண விஷயம்தான். இருந்தாலும் திருமாவளவன் இந்த வீரவசனத்தோட 234 தொகுதியிலும் நான் போய் பிரச்சாரம் பண்ணுவேன் திமுக அனுமதியுடன் சொல்றதுக்கு அவருக்கு தைரியம் இருக்கான்னு தெரியல.